Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, தேவன் உங்களை வெறுமையாக விடுவதில்லை. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியங்களுக்காக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது இந்த காரியம் நமக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு மன நிலைமையில் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். இப்படி நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் இந்த காரியத்தை நடத்துவாரா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களை ஒரு நாளும் வெறுமையாக விடுவதில்லை. இப்போ நம்ம பைபிளில் ஏசாயா 60வது அதிகாரம் 22வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான், கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். ஆமீன், ஹல்லேலூயா. எவ்வளோ சின்னவனாய் இருந்தாலும், ஆயிரம் சின்னவனாய் இருந்தாலும், சிறியவனாய் இருந்தாலும், அது பலத்த ஜாதி உள்ளவனாய் இருந்தாலும், கர்த்தராகிய ஆண்டவர் ஏற்ற காலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வாய்க்காத காரியத்தை வாய்க்க பண்ணி நடப்பிப்பார். இப்போ நம்ம பைபிளில் பார்க்கும்போது ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. அதே போல் உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் வாக்குத்தத்தம் தந்திருக்கலாம். ஆனால் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். அதுக்கு முன்னாடி ஆண்டவர் சில காரியங்களை நம்மக்கிட்ட எதிர்பார்ப்பார். இப்போ ஆபிரகாமுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பேன்னு சொன்னார் ஆண்டவர். அது எல்லாருக்கும் அறிஞ்ச ஒன்று தான். ஆனால் அதுக்கு முன்னாடி ஆண்டவர் ஒரு கட்டளையிட்டார். அது என்ன அப்படின்னா, உன் தேசத்தையும் உன் தகப்பனையும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஒரு கட்டளையை இடும்போது அதை ஆபிரகாம் செய்தார். அதுக்கு ஆண்டவர் சொன்ன உடனே அந்த ஆபிரகாம் அடி பணிஞ்சாரு. அவர் சொன்னதை ஆபிரகாம் நிறைவேற்றினாரு. அப்படி ஆபிரகாம் நிறைவேற்றின பிறகுதான் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கற்பத்தின் கனியை கொடுக்கிறாரு, குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறாரு.
நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் தந்திருக்கிறாருன்னா அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறதுக்கு முன்னாடி நம்மளுக்கிட்ட சில காரியங்களை ஆண்டவர் எதிர்பார்ப்பார். அந்த காரியங்களை நம்ம செய்யும்போது அந்த வாக்குத்தத்தம் உடனே நிறைவேறும். ஆமீன், ஹல்லேலூயா. அதே போல் இப்போ நீங்கள் பைபிளில் பார்க்கும்போது நாகமான் படைத்தலைவன், சீரிய நாட்டின் படைத்தலைவன். இவன் அந்த நாட்டில் உள்ள அத்தனை மக்களும் ரட்சிக்க காரணமாக இருந்தவர் இந்த நாகமான். ஆனால் அவர் தொழு நோயினால் கஷ்டப்படுறாரு. கஷ்டப்படும் போது அவருக்கு ரட்சிப்பு எங்கேருந்து வந்ததுன்னா அந்த அரசன் மூலமாக வரலை, அங்கே அடிமை பண்ணப்பட்ட ஒரு சிறு பெண் மூலமாகத்தான் இந்த நாகமானுக்கு ரட்சிப்புங்கிறதே வருது. அந்த சிறு பெண் சொல்கிறா, நீ என்னுடைய தீர்க்கதரிசிக்கிட்ட போ, என் தேவனை நீ வணங்கு, எங்கள் இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லி அந்த சிறு பெண் மூலமாக தான் இந்த நாகமானுக்கு ரட்சிப்பை கிடைக்குது. அப்போ சிறியவளான அந்த பெண், சிறுமைப்பட்டவள், அடிமைப்பட்டவள், இப்படிப்பட்ட அடிமைப்பட்ட பெண்ணால தான் இந்த நாகமானுக்கு என்னதாகுது, ரட்சிப்பு கிடைக்குது. நீங்களும் அந்த சிறுமைப்பட்ட, அதாவது விசுவாசிகள், பெரிய பெரிய ஊழியக்காரங்க இல்லாமல் இருக்கலாம். நம்ம ஏதோ ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்குறோம், கொஞ்சம் கொஞ்சமாக அவர் சொல்லப்படி நம்ம நடக்கணும் நம்ம ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும், இப்படி சிறுமைப்பட்ட நிலைமையில இருந்தாலும் உங்களை கொண்டு ஆண்டவர் என்ன நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் சித்தமாக இருக்கிறாரோ அதை கண்டிப்பாக நடத்துவார். நம்ம அதுக்கு இடம் கொடுக்கணும். நம்ம வாழ்க்கையில் ஐயோ எங்களாலெல்லாம் இதெல்லாம் பண்ண முடியாது, நாங்கள் இதெல்லாம் ஆண்டவருக்காக செய்துக்கிட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு நெகட்டிவான எண்ணங்களை தூக்கி தூர போட்டுட்டு ஆண்டவர் நோக்கம் நிறைவேறணும்னா, ஆண்டவர் சித்தம் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும்னா நம்ம ஆண்டவருக்கு நம்ம முழுதாக ஒப்படைக்கணும். இப்படி நம்ம முழுவதுமாக ஆண்டவரை நம்பி ஆண்டவருக்காக நம்ம வாழும்போது அவர் எதிர்பார்க்கிற காரியங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சின்ன சோதனைகள் சில டைம் வரும் வாழ்க்கையில். உடனே நம்ம என்ன பண்ணிடுவோம், பயந்துருவோம். ஆண்டவர் வாக்குத்தத்தம் தந்திருக்கிறாரு, ஆனாலும் எனக்கு இந்த சோதனை வருதே அப்படின்னு சொல்லி ஒரு பயம் நமக்குள்ள வருவதுண்டு. இது மனித இயல்பு. ஒரு சோதனை வந்தாலும் அந்த சோதனையை தாண்டி செல்ல அங்கே ஒரு வழி வாசலை ஆண்டவர் திறந்து வைப்பார். நம்ம சோதனையை கண்டு பயப்படக்கூடாது. ஆண்டவர் சித்தத்துக்கு நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவருக்கு என்ன பிரியம், அவர் நம்ம வாழ்க்கையில் என்ன செய்ய விரும்புகிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொன்றையும் அறிஞ்சு அதன்படி எந்த ஒரு கஷ்டம்னாலும் எந்த ஒரு துயரனாலும் நம்ம வாழ்க்கையில் வரும்போது ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஆண்டவரோடு விசுவாசத்தோடு இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையை நம்ம இப்போ சிறுமைப்பட்டு போய் இருக்கலாம், எளிமையாக இருக்கலாம், எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட நிலைமையில இருக்கலாம், உற்றார் உறவினர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கலாம். அப்படி இருந்தாலும் ஆண்டவரை நம்ம நேசிச்சு அவருக்கு முதலிடம் கொடுத்து நம்ம வாழ்க்கையை அவருக்கு ஒப்படைக்கும் போது அவர் நம்ம வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் சித்தம் கொண்டிருக்கிறாரோ அந்த காரியத்தை நடத்தி நம்ம வெக்கப்பட்டு போகாதபடி, தலைகுனிந்து போகாதபடி, நம்ம எளிமையா இருந்தாலும் சரி, சிறுமையா இருந்தாலும் சரி, அடிமைப்பட்ட நிலைமையில நம்ம குடும்ப வாழ்க்கைனாலும் சரி, சமுதாயத்துலனாலும் சரி, எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட நிலைமையில நம்ம இருந்தாலும் ஆண்டவர் நம்மளை கைவிட மாட்டாரு. நம்ம எந்த நிலைமையில இருந்தாலும் அவர் சித்தத்துக்கு நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் போது, நம்ம அவர் சித்தத்தை அறிஞ்சு அதன்படி நடக்கும்போது அவர் நம்ம வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள்லாம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் சித்தம் கொண்டாலோ அது அத்தனையும் நடக்கும். அவர் தந்த நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிறைவேறும். அதனால ஆண்டவருக்கு காத்திருக்கிற உங்களுக்கு கண்டிப்பா ஆண்டவர் உங்களை வெறுமையா விடவே மாட்டாரு. உங்க வாழ்க்கையில நீங்க காத்திருக்கிற காரியங்கள், அவர் தந்த வாக்குத்தத்தங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நிறைவேறும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில பல கஷ்டங்களை பட்டு, பல அவமானங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு, பலவித வேதனையோட சிறுமைப்பட்ட நிலைமையில இருந்து கண்ணீரோட ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா நீங்க கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. வாழ்க்கையில எது எடுத்தாலும் எனக்கு நஷ்டம், எது எடுத்தாலும் வேதனை, நான் சிறுமைப்பட்ட நிலைமையில இருக்கேன். எப்போ இந்த சிறுமைப்பட்ட நிலைமை என்னிட்ட இருந்து மாறி போகும், என்னுடைய வாழ்க்கையில எப்போ ஆசீர்வாதம் வரும் அப்படின்னு சொல்லி கண்ணீரோட காத்து கொண்டு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா, அவங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த சிறுமையான அந்த சூழ்நிலைகள் மாறி அப்பா வெறுமையா இருக்கிற அவங்களுடைய வாழ்க்கைய ஒரு செழிப்பான ஆசீர்வாதமான வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா, வாழ்க்கையில் செழுமையான ஆசீர்வாதமான வாழ்க்கையாக மாற்ற போவதற்காக நன்றி. அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வதற்காக நன்றி. சிறுமைகள் மாறி, எளிமைகள் மாறி, அடிமைத்தனங்கள் மாறி அப்பா ஒரு பெரிய ஒரு சூழ்நிலையை, ஒரு ஆசீர்வாதமான சூழ்நிலையை அப்பா காண செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. முற்றிலுமாக ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க அடிமைப்பட்ட நிலைமை, சிறுமைப்பட்ட நிலைமை, வேதனைக்கு உள்ளான நிலைமைகள் மாறி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கண்டடைவீங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.